தமிழ்நாடு மஞ்சுவிரட்டு பாதுகாப்பு பேரவை செயற்குழு மற்றும் பொதுக்குழு கூட்டம் நடைபெற்றது. சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் தனியார் மகாலில் தமிழ்நாடு மஞ்சுவிரட்டு பாதுகாப்பு பேரவை செயற்குழு மற்றும் பொதுக்குழு கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்திற்கு கௌரவ தலைவர் ராஜாமணி ராமச்சந்திரன் தலைமை தாங்கினார். நவநீதன் சுரேஷ், போஸ் கார்த்திக், கார்த்திகேயினி சிவனேசன் ஆகியோர் முன்னிலையில் முன்னதாக அனைவரையும் ராஜமாணிக்கம் வரவேற்றார். நிர்வாகிகள் தேர்வு செய்யப்பட்டு தலைவராக ஆறுமுகம் சேதுராமன், கௌரவ தலைவராக ராஜாமணி ராமச்சந்திரன், நவநீதன் சுரேஷ் செயலாளராக, போஸ் பொருளாளராக, இணைச் செயலாளராக வாஞ்சிநாதன், செய்தி தொடர்பாளராக கார்த்திகேயினி சிவனேசன் ஆகியோர் அறிமுகம் செய்யப்பட்டனர். அலுவலக திறப்பு விழாவில் நிறுவன தலைவர் ஆறுமுகம் சேதுராமன் வாழ்த்துரையாற்றினார். கௌரவ தலைவர் ராஜாமணி ராமச்சந்திரன் அலுவலகத்தை திறந்து வைத்தார். செய்தி தொடர்பாளர் கார்த்திகேயினி சிவனேசன் குத்துவிளக்கேற்றினார். பின்னர் பேரவையின் கொடி சின்னம், 2026ஆம் ஆண்டின் நாள்காட்டியினையும் கௌரவ தலைவர் ராஜாமணி ராமச்சந்திரன் அறிமுகப்படுத்தி சிறப்புரையாற்றினார். தொடர்ந்து பட்டமங்கலம் ராஜமாணிக்கம், ராதாகிருஷ்ணன், ஊர்குளத்தான்பட்டி கதிர், அரளிக்கோட்டை ராமகிருஷ்ணன், புதுக்கோட்டை ராங்கியர் முருகேசன், திருப்புத்தூர் ரஹீம் ஆகியோர் கூட்டத்தில் கலந்தாலோசனை கூறினர். நடைபெற்ற கூட்டத்தில் மதுரை, சிவகங்கை, ராமநாதபுரம், தஞ்சாவூர், புதுக்கோட்டை மற்றும் பல்வேறு மாவட்டங்களிலிருந்து மாவட்ட, ஒன்றிய, நகர கிளை நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். கூட்டத்தில் மாநில, மாவட்ட, ஒன்றிய, நகர கிளை நிர்வாகிகள் விரைவில் நியமனம் செய்வது, பாரம்பரியமான மஞ்சுவிரட்டு கிராமங்களில் விடுபட்டுள்ளதை பேரவையின் சார்பில் மீட்டு நடத்துவது குறித்து நிர்வாகிகளுடன் ஆலோசனை நடத்தி மஞ்சுவிரட்டு தொடர்ந்து நடத்துவதும் என்றும், உறுப்பினர் சேர்க்கை மாநில அளவில் தீவிரமாக நடத்துவது, தொடர்ந்து மக்கள் பணி மேம்பாடு செய்திட இரத்த தான முகாம் பல்வேறு பகுதிகளில் நடத்துவது என்றும், மாடுபிடி வீரர்கள், காளைகள் வளர்ப்போர் மற்றும் காளைகள் பாதுகாப்பு குறித்த பல்வேறு நடவடிக்கைகள், மருத்துவ காப்பீடு நடவடிக்கைகள் மேற்கொள்ள வேண்டும் போன்ற பல்வேறு தீர்மானங்கள் ஏகமனதாக நிறைவேற்றினர். மல்லை நவநீத சுரேஷ் நன்றி கூறினார்.
என்னோட பேர் வந்து ராஜாமணி ராமச்சந்திரன். ஸோ நான் வந்து 89லேருந்து 92ல் வந்து பிஎஸ்சி கெமிஸ்ட்ரி அப்போ அரும்பு காலேஜில் படித்தேன். அப்போவே வந்து அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் என் குடும்பத்துக்கு வந்து விவசாய வேலை பார்த்தேன். ஸோ விவசாயம்னா என்னங்கிறது கம்ப்ளீட்டாக 95 வரை, சரியா? முடிச்ச பிறகு அப்போவே விவசாயம்னா ரொம்ப ஈடுபாடு, விவசாயத்தில் ஈடுபாடு. குடும்ப சிரமங்களை எல்லாம் எல்லாமே நான் வந்து பார்த்துருக்கேன், பண்ணியிருக்கேன். அதுக்கு பிறகு நான் வந்து வெளிநாடு போக வேண்டிய சூழ்நிலை, வெளிநாட்டுக்கு போனேன்.
அது போய் 25 வருஷமா நாங்கள் சிங்கப்பூர்ல இருந்தாலும் என்னுடைய குலதெய்வம் கேள்விப்பட்டிருப்பீங்க, பட்டமங்கலம் மின்னல்குடிப்பட்டி. அதுல காளியாத்தாளுங்கிறது குலதெய்வம், எங்களுடைய குலதெய்வம், எங்களுடைய பங்காளிகளுடைய குலதெய்வம். குலதெய்வத்தை வந்து பரம்பரை பரம்பரையா பரம்பரை பரம்பரையா எப்படி இருக்குன்னா போய் சாமி கும்பிட்டு வருவாங்க. எங்களுக்கு முன்னாடி இருந்த முன்னோர்கள் பூரா சாமி கும்பிட்டு வருவாங்க. கடைசி ஒரு 11 வருஷமா 12 வருஷமா என்ன பண்ணோம்னா மஞ்சுவிரட்டு பண்ணுவோம். மஞ்சுவிரட்டு பண்ணி நம்மளுடைய காளியை வந்து இன்னமும் மக்களுக்கு வெளியே கொண்டு போவோம். இந்த தெய்வ சக்தி இன்னமும் எல்லாருக்கும் பணிவிடை செய்யற மாதிரி பண்ணணுங்கிற ஊக்கப்படுத்தி அந்த 11 12 வருஷமா வந்து மஞ்சுவிரட்டு நடத்துறோம். இப்போ மஞ்சுவிரட்டுமே வந்து அது ஒரு சின்னமா ஆரம்பிச்சது. இப்போ வந்து பட்டமங்கலம் மின்னல்குடிப்பட்டியில தனிப்பட்ட ஒருத்தர் இவ்வளவு தூரமா நடத்துறாங்கிற பெருமை சிராவயலுக்கு ஈக்குவலா எல்லாமே நீங்க சொன்னபடி ஜல்லிக்கட்டுங்கிற பேர்வையில மாடை அடைச்சு வச்சு பண்றது அது எல்லாமே தொழிலாயிடுச்சு. நீங்க சொல்ற மாதிரி பணம் பணம் முன்பதிவுக்குன்னு சொல்லி வாங்கிக்கிட்டு அதை வந்து ஒரு குறிப்பிட்ட கட்டமைப்புகளை வச்சுட்டு மாடுகளையும் இனப்பெருக்கமும் செய்ய விடாம பண்ணி விடாம அது ஒரு ஜல்லிக்கட்டுன்னு போயிட்டு இருக்கு. வட மாடுன்னு சொல்லிட்டு அது ஒரு கொட்டை திருப்பி அகைன் அந்த வட்டத்துல போட்டு பண்ணிக்கிட்டு செஞ்சுக்கிட்டு தொழில் சார்ந்த இதா போயிட்டு இருக்கு. பட் இருந்தாலும் நம்ம வந்து என்ன கேஸ் போடுவ, 5 பேர் மேல கேஸ் போடு. இப்ப வந்து கேஸ் போட்டாலும் முதல்ல என்ன பண்ணாங்க, அப்ரூவல் வாங்கி பண்ண முடியாது. எல்லாமே இன்னைக்கு வந்து எல்லாருமே வந்து அவங்க மாதிரி நடத்தக்கூடிய சூழ்நிலையில உள்ளவங்க இல்லை. எல்லாமே கிராமத்துல இருந்து அவங்க அவங்க துணையில அவங்க அவங்க சப்போர்ட்ல தான் நடத்துறோம், பண்றோம், செய்யறோம். எல்லாருமே எல்லாம் பெருசா பண்ண முடியாது. இருந்தாலும் இந்த போலீஸுடைய ஒத்துழைப்பு முத வந்து இருந்த அளவுக்கு இல்லை. இப்ப கெடுபிடி ரொம்ப இருக்கு. இப்ப என்ன பண்றாங்கன்னா பணத்தை வாங்க மாட்டேங்கிறாங்க. ஓப்பனா சொல்றேன், பணத்தை வாங்க மாட்டேங்கிறாங்க, எதுவும் பண்ண மாட்டேங்கிறாங்க. இப்ப என்ன பண்றாங்க, பொதுவா உங்க ஊர் எந்த ஊர்லப்பா பண்றீங்க, பட்டமங்கலத்துலயா, அந்த 4 சந்துல 4 ரோட்ல சிசிடிவி போடுங்க, பரவாயில்ல, அது யாருக்கு பயப்பட போகுது, நம்மளுக்கு தான் பயப்பட போகுது. அந்த ஒரு மெத்தட்ல வராங்க, தெரியல அது எதுக்கு இப்படி இந்த மெத்தட்ல போறாங்கன்னு சொல்லிட்டு இப்போ 2-3 வருஷமா நாங்க வந்து பட்டமங்கலத்துல எங்கெங்க 4 ஜங்ஷன் இருக்கோ ஜங்ஷன்ல ஃபுல்லா போடுங்கன்னு சொல்லி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இருந்தாலும் அன்அப்ரூவ் தான். அப்ரூவல் வாங்கி அவங்க கொடுக்குற டெபாசிட் 5000 கொடுத்து இன்சூரன்ஸ் போட்டு ஆம்புலன்ஸ் வசதி எல்லாம் பண்ணோம்னா நம்மள மாதிரி ஆளுங்க மஞ்சள் நடத்தவே முடியாது. இருந்தாலும் போக போக இப்ப வந்து பேரவையில் வந்துட்டோம். பேரவையில் ஐயா வந்து 25 வருஷம் 30 வருஷம் இருக்காங்க. ஐயாவோட எனக்கு ஈடுபாடு வந்ததுக்கு காரணமே ஒரு 4-5 வருஷமா மின்னக்குடிப்பட்டி மஞ்சள் ஐயா வந்துருவாங்க. ஐயா வந்துருவாங்க. ஐயா வந்த பிறகு அவரோடய பேசி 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 ஈடுபாடாகி எல்லாம் வெளிநாட்டில் இருந்தாலும் பரவாயில்ல, ஐயா வந்து ஒரு 25-30 வருஷமா இருக்காங்க. அவங்களுக்கு நம்மளால முடிஞ்ச உதவியை செய்யணும். இந்த பேரவையை வந்து இன்னமும் நம்ம வந்து முன்னேற்றி கொண்டு ஈடுபாடு, பயங்கர ஈடுபாடு. ஒரு 5 வருஷமா சும்மா போன்ல தான் பேசிக்கிட்டு இருந்தோம். அவங்க வந்தாங்க, போனாங்க, பண்ணாங்க. அதுக்கு பிறகுதான் இப்ப போன மாசம், போன தடவை ஆடி திருவிழா, எங்க திருவிழா வந்து ஆடி திருவிழா ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கோம். 25, 30 வருஷமா உழைப்பு உழைச்சிருக்கோம். ஆனா அடுத்த இது கொண்டு போகணும், தலைமுறை கொண்டு போகணும், அப்படியே விட்டுறக்கூடாது. எங்களுக்கு நீங்க உந்துதலா இருக்கணும், உறுதுணையா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஐயா சொன்னதுக்கு பிறகுதான் வந்து இந்த நான் பொறுப்பை ஏத்துக்கிறேன். இப்ப பொறுப்பை ஏத்துக்கிறது போன கலந்தாய்வுல ஒரு மாசம் கரெக்டா 29ஆம் தேதி அக்டோபர்ல பண்ணா, இப்ப 29ஆம் தேதி நவம்பர்ல பண்ணோம். சரியா? ஸோ அதனால அந்த இந்த ஒரு மாசத்துக்குள்ள என்ன என்ன என்னால முடியுமோ, பேரவை தலைவர் இருக்கிறவங்களும் சரி, செயலாளர், பொருளாளர், செய்தி தொடர்பாளர், இணை செயலாளர், எல்லாம் ஒரு அமைப்பு கட்டமைப்பு ஆல்ரெடி இருந்த அமைப்பு தான். இருந்தாலும் என்னை கௌரவப்படுத்தணும்னு ஒரு பேரவையில பண்ணும்போது செய்யும்போது எவ்வளவு முடியுமோ, என்னால எவ்வளவு முடியுமோ, எவ்வளவு என்ன செய்ய முடியுமோ அவ்வளவு செய்வேங்கிற உறுதிக்கு நான் வந்துட்டேன். அது போக ஓகே, இந்த அமைப்பு வந்து இப்போ இந்த அமைப்பு வந்து என்னன்னா மஞ்சுவிரட்டு பாதுகாப்பு பேரவை அறக்கட்டளை. ஏன்னா மஞ்சுவிரட்டு தமிழ்நாடுன்னு சேர்க்காத, பொருளாளர் சொன்ன மாதிரி தமிழ்நாடுன்னு சேர்க்காத, அண்ட் பேரவை மட்டும் பண்ணாத அறக்கட்டளைன்னு பண்ணுன்னு சொல்லிட்டு ரிஜிஸ்ட்ரேஷனுங்கிறது ஒரு ஒரு பர்பஸ்க்காண்டி பண்ணியிருக்கோம். ஏன்னா அடுத்த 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 அமைப்புன்னு போது ஒரு ஃபார்மாலிட்டிஸ் ரிஜிஸ்ட்ரேஷன். சரியா? இருந்தாலும் சரியா, இதை வந்து அடுத்த அடுத்த வந்து நம்ம வந்து முன்னெடுத்து செல்ல செய்யணும் அப்படிங்கிறக்காண்டி தான் நான் இப்போ பண்ணியிருக்கேன். சரி, இப்போ வந்து அலுவலகமும் வந்து இப்போ இது நாள் வரை இல்லாத அலுவலகம் ஓப்பன் பண்ணியாச்சு. அலுவலகம் வந்து அந்த அட்ரஸ் வந்து நீங்களே விசாரிச்சுக்கோங்க. அட்ரஸ் சொல்லுங்க ஐயா. தமிழ்நாடு மஞ்சுவிரட்டு பேரவை பதிவு எண் வந்து 9/2023. அதில் வந்து லெனா மார்க்கெட், சமஸ்கான் பள்ளிவாசல் தெரு, திருப்பத்தூர், சிவகங்கை மாவட்டம். இது இன்னைக்கு அலுவலகம் வந்து ஓப்பன் பண்ணியாச்சு, திறந்தாச்சு. திறந்த பிறகு இப்போ என்ன அப்படின்னா அடுத்த அடுத்த நடவடிக்கை அட்மினிஸ்ட்ரேஷன் வந்து பண்ண ஆரம்பிச்சிட்டோம். இப்போ வந்து அடுத்தது என்னன்னா உறுப்பினருடைய சேர்க்கை படிவங்கிறது ஒன்று வந்து நம்ம வந்து ஸோ வந்து மஞ்சுவிரட்டு பாதுகாப்பு பேரவை சம்பந்தமா வந்து உறுப்பினர் சேர்க்கை படிவம் வந்து இப்போ வந்து அலுவலகம் மூலமாக கன்ஃபார்ம் பண்ணிடுவோம். கன்ஃபார்ம் பண்ணிட்டு இதை வந்து ஆஃபீஸில் பண்ணிடுவோம். ஆஃபீஸில் பண்ண பிறகு ஒவ்வொரு உறுப்பினர்களும் நீங்கள் வந்துட்டு அவங்களுடைய புகைப்படத்தை செலுத்தி பர்டிகுலர்ஸ் கொடுக்க ஆரம்பிச்சிடும். இது வந்து வேணும். ஏன்னா ஃபேஸ்புக்கில் ப்ரைவேட் மீடியாவில் வந்து மெம்பர்ஷிப்பாக இருக்கும், 1 லட்சம் பேரை ரீச் பண்ணிட்டோம். பட் அஃபிஷியலாக வந்து உறுப்பினர் ஒரு மஞ்சுவிரட்டு பாதுகாப்பு பேரவையில் நம்ம வந்து மாவட்டம்னா இல்லை, எல்லா தமிழ்நாடு முழுவதும் எங்கெங்கே மஞ்சுவிரட்டு நடக்குதோ அங்கே கூட அவங்க சப்போர்ட்டிவாக இருப்போம். அதுக்கு வந்து உறுப்பினர் சேர்க்கை ரொம்ப முக்கியம். புரியுதா சொல்றது? ஸோ இதனால ஆஃபீஸ்க்கு வர முடிஞ்சவங்க ஆஃபீஸ் வர முடிஞ்சவங்க ஆஃபீஸ் வாங்க, ஃபில்அப் பண்ணிக்கோங்க. ஃபில்அப் பண்ணிட்டு ஐயா மூலமாக அப்ரூவல் வாங்கிக்கிட்டு இங்கே ஜாயின் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரியா? இது போக வந்து ஒவ்வொரு பேரவையில் இப்போ வந்து முக்கிய பொறுப்புல உள்ளவங்க இருக்காங்க. மாவட்ட லெவலில் ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் ஒரு பொறுப்பாளர்கள், அதுக்கு பிறகு நகரம், ஒன்றியம், கிளை. ஏன்னா கிளை தான் முக்கியம். இப்போ வந்து கிளையில் உள்ளவங்க தான் மஞ்சள் நடத்துறதா எங்கள்கிட்ட தெரிவிக்க போறீங்க. புரியுதா சொல்றது? ஸோ அதனால அந்த கிளையில உள்ளவங்களுக்கு ஒவ்வொரு கிளையிலையும் ஒரு கிளை செயலாளர், இணை செயலாளர் இந்த மாதிரி வந்து எடுத்து எங்களுக்கு தகவலை கொடுத்து நாங்களும் எல்லாருமே தான், நாங்கள் மட்டும் பொறுப்பாளர் மட்டும் இல்லை, எல்லாருமே இங்க எல்லாருமே கலந்துக்கிறீங்க. ஒரு மஞ்சள் போகும்போது டீமா எல்லாரும் சேர்ந்து பேரவை சார்பாக வந்து ஒரு குழுவை ஒரு ஆர்கனைஸ் பண்ணி அதுக்கு பிறகு அவங்க அவங்க மாடுகளை அனௌன்ஸ் பண்ணி ஒரு அனௌன்ஸ் பண்ணி டாடா ஏசி மூலமாக அனௌன்ஸ் பண்ணி பண்ணால் இன்னும் நல்லா இருக்குங்கிற கருத்துலாம் பண்ணீங்க. அதே மாதிரி ஒற்றுமை, எந்தவித சாதி மதம் அரசியல் அப்பாற்பட்டு, சாதி மதம் அரசியல் அப்பாற்பட்டு நம்முடைய பேரவைன்னு வந்துட்டாங்கன்னா மற்ற தூக்கி ஓரம் கட்டி பேரவைன்னு வரும்போது பேரவை தான் முதலிடம். அவங்கவுங்களுக்கு வந்து கொள்கையின் அடிப்படையில் அரசியல் இருப்பீங்க, அது இருக்க வேண்டாம்னு சொல்லவே இல்லை. அவங்கவுங்க அரசியல் இருந்துக்குங்க, பண்ணுங்க. பட் பேரவைன்னு வரும்போது நம்முடைய தமிழ் இனம், பாரம்பரியம், நம்முடைய மண்ணு பாதுகாக்கப்படணும். அதுக்கு எல்லாரும் ஒற்றுமையா இப்போ வந்து பேரவை ஆரம்பிச்ச பிறகு எவ்வளவு உங்களால வந்து கான்ட்ரிபியூஷன் பண்ண முடியுமோ பண்ணுங்க. என்னுடைய ஒத்துழைப்பு இருந்தாலும், வெளிநாட்டில் இருந்தாலும் அங்கதான் என்னுடைய மண்ணு தான், என்னுடைய பாரம்பரியத்தை விட்டு கொடுக்க மாட்டேன், யாருக்கும் விட்டு கொடுக்க மாட்டேன் இல்லையா? அதனால மஞ்சள் பாதுகாப்போம், முன்னெடுப்போம், வெற்றி பெறுவோம். நன்றி, வணக்கம். பேரவை மூலமா ஒரு பிளாக்னா இது எதுக்கு கிரீன் பேக்ரவுண்ட் கொடுத்தோம்னா விவசாயம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லா பேனர்லையுமே ஐயா நம்ம பொறுப்பாளர்கள் பூரா கிரீனை சேருங்க, பரவாயில்ல. கிரீன் ஃபர்ஸ்ட் ப்ரியாரிட்டி. பச்சை நிறம் வந்து அவங்களுக்கு வந்து ஃபர்ஸ்ட் ப்ரியாரிட்டிங்கிறதுக்காண்டி தான் ஸ்டார்டிங் ஃப்ரம் ஃபர்ஸ்ட் பேனர்ல இருந்து பேக்ரவுண்ட்ல சொல்லிட்டேன். அதே மாதிரி கேலண்டர் பார்த்தீங்கன்னா தெரியும், கிரீன் தான் அடிச்சிருப்போம். புரியுதா சொல்றது? அதனால வந்து இது கிரீன் ஃபிளாக் வந்து கிரீன். அது போக நம்மளுடைய லோகோ பார்த்தீங்கன்னா தெரியும், மஞ்சுவிரட்டு பாதுகாப்பு பேரவை தமிழ்நாடு மஞ்சுவிரட்டு காளை.
அந்த காளை யாரோடதுன்னு சொல்லிருங்க.
ஓகே, இந்த காளை வந்து பொன்னமராவதி வேந்தன்பட்டியில அம்பலவாணருடைய காளை. அதை வந்து அந்த காளை நான் சொல்லையில என்னுடைய குலதெய்வத்துக்கு வாங்கி ஒரு 4-5 வருஷம் எல்லா மஞ்சு விரட்டுலையும் பிரபலமான காளை, சரிங்களா? அந்த காளையோட போட்டோ, சரியா? ஸோ அதனால லோகோ வச்சு இதுதான் வந்து பேரவையோட கொடி and also logo and sticker and T-shirt எல்லாமே நாங்கள் உபயோகப்படுத்த போகிறோம். புரியுதா?